அடுத்ததாக வந்து அதாவது ஒரே ஒரு ஆளுக்கு வந்து விதிவிலக்கு கொடுக்குறாங்க. விருந்து கூப்பிடும்போது நீங்கள் நோன்பு வச்சுருக்கிறீங்க, அது வந்து கடமையான நோன்பாக இருக்கலாம், நஃபிலான நோன்பு முறிக்கலாம், ஆனால் முறிக்கணும் கட்டாயம் கிடையாது. நீங்கள் நோம்பாளியாக இருக்கும்போது என்ன செய்கிறார், ஒருத்தர் வந்து விருந்து கலைக்கிறார். நோம்பாளியாக இல்லாட்டி போயிருங்க, கண்டிப்பாக போயிருங்க. நோம்பாளியாக இருந்தாங்கன்னா நான் நோம்பாளியாக இருக்கிறேன், அது ரிக்வஸ்ட் காரணத்தை விளக்கணும் அவனுக்கு. விருந்து அழைப்பை நீ ஏற்கலைன்னு சொன்னால் அவர்கிட்ட தெளிவுபடுத்திடுங்க. நோம்பாளியாக இருந்தால் நான் துவா செய்கிறேன், நல்லபடியாக நடத்துங்க, நான் துவா செய்கிறேன்னு சொல்லணும். நோம்பாளியாக இல்லாமல் இருந்தோம்னா சாப்பாட்டுக்கு போயிடணும். எப்படி சொல்கிறாங்கன்னா, இதா துய் அகதுக்கும், உங்களில் யாராவது விருந்துக்கு அழைக்கப்பட்டால் ஃபொல் யுஜிபு, அவர் வந்து அதை ஏற்றுக்கொள்ளட்டும். இப்போ இன்கான சாயிமன் ஃபொல் யுசல்லி, நோம்பாளியாக இருந்தால் அவருக்காக துவா செய்யட்டும். எனக்கு வர முடியலை, நான் துவா செய்கிறேன், இந்த கல்யாணம் நான் நோம்பாளியாக இருக்கணும், சாப்பிட முடியாதுல்ல, அதனால் நோம்பாளினால தான் வரலப்பா, நான் உனக்காக துவா செய்கிறேன்னு சொல்லணும். இன்கான முஃப்திரன், நோன்பு இல்லாமல் இருந்தாரே ஆனால் ஃபுல் ஏத்தாம், போய் சாப்பிடட்டும். அப்புறம் இந்த நோம்புங்கிற ஒரு காரணத்துக்காக விருந்தை தவிர்க்கலாம். விருந்தை தவிர்ப்பதாக இருந்தால் என்ன செய்யுது, நோம்புங்கிற ஒரு காரணத்தை சொல்லி நோம்புன்னு அவர் வற்புறுத்த மாட்டார்ல நோம்புங்கிறது. ஆனால் நோம்பை விடலாம், நமக்கு விருப்பமான சாப்பாடுக்காக வேண்டி நஃபிலான நோம்பு விட்டுடலாம். நஃபிலான நோம்பு, சுன்னத்தான ஃபர்லான நோம்புகளை விடக்கூடாது. நம்மளாக வைக்கிற நோம்பாக இருந்துச்சுன்னு சொன்னால் விசேஷமான சாப்பாடை பார்த்து என்ன செய்யலாம், அந்த விசேஷ சாப்பாடு டெய்லியாக கிடைக்க போகுது, நோம்பு விட்டுரும் சாப்பிட்றலாம். ரசூல் அப்படி சாப்பிட்ருக்காங்க, நேற்றே சொல்லியாச்சு. அதே நேரத்தில் செஞ்சது ஆகணும்னு அவசியம் கிடையாதுல்ல. நோம்பாளியாக இருக்கிறாரு, நோம்பை விட்டுட்டு கூட போவோன்னு கூட போகலாம். அவர் நஃபிலான நோன்பு வச்சுருக்கும் போது விருந்து கலைக்கிறாங்களா, நஃபிலான நோன்பு தானே ரசூல்லா விட்டுருக்குறாங்கல்ல அப்படின்னு விருந்து கூட போகலாம். அல்லது என்ன செய்யலாம்னா, எனக்கு வரலைங்க, நான் நோம்பாளியாக இருக்கிறேன், நம்மளை விட்டுருங்க, அதனால தான் வரல, வேறு வருத்தப்பட்டுக்கிறாதுன்னு சொல்லி அதை வந்து தவிர்த்து விட்டுன்னு அது ஒரு விஷயம். அடுத்ததாக என்ன செய்யணும்னு கேட்டால், ஒரு விருந்துக்குன்னு வரும்பொழுது என்ன ஆகும்னு கேட்டால், நிறைய பேரை கூப்பிட்டுருப்பாங்க. இப்போ தான் கல்யாண மண்டபம் அப்படி இப்படிலாம் வந்துருச்சு. அந்த காலத்தில் இந்த வீட்டிலேயே தான் என்ன செய்வாங்கன்னா விருந்து கொடுப்பாங்க. இவர் சாப்பிட்டோன்னு அடுத்தவங்க வருவாங்க, அவங்க ஒன்று அவங்க வருவாங்க. ஒரு 10 பந்தி 20 பந்திலாம் நடக்கும். ஒரு வீட்டில் என்ன செய்யணும்னு கேட்டால், 12 மணிக்கு ஒரு 10 பேர் சாப்பிடுவாங்க. அவங்க போனோம்னா அடுத்த பந்தி வருவாங்க, அடுத்த பந்தி வருவாங்க. அப்போ கல்யாண வீடு இந்த விருந்துக்குன்னு நம்ம போயிட்டோம்னு சொன்னால், எந்த வீட்டுக்கு விருந்துக்கு போனாலும் சாப்பிட்டோன்னா மின்னல் வேகத்தில் பறந்துடணும். ஏன்னு கேட்டால் அது அடுத்த ஆட்களுக்கு கொடுக்குறதுக்கு அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு சங்கடமாக இருக்கும், அவங்களுக்கு சங்கடமாக இருக்கும். விருந்து கொடுக்குறவங்களுக்கு என்ன உட்காந்து எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க, விருந்துக்கு சந்தோஷமாக கூப்பிட்டுவிட்டு எப்படா எந்திரிப்பாங்கிற அளவுக்கு நம்ம இருக்கலாமா? அப்படி இருக்கக்கூடாது. அப்போ அடுத்தடுத்து காத்துட்டு இருப்பாங்கள்ல வெயிட்டிங்கில், விருந்துக்காக வேண்டி அடுத்து நம்ம போய் சாப்பிடணும்னு வெயிட் பண்ணி அவங்களும் சங்கடப்படுவாங்க. என்னடா இங்கே பசிக்கிறது நின்றுட்டு இருக்கோம், எம்பாடு உட்காந்து பேசிகிட்டு இருக்கான்னு நினைப்பாங்க. அதனால் பேசுனா வேறு நேரத்தில் பேசிக்கிறங்க. அவங்க அரட்டடிச்சு பேச ஆசை இருந்துச்சுன்னா விருந்துலாம் முடிஞ்ச பிறகு சாதாரணமாக செஞ்சு பேசிகிட்டு இருங்க போய். கல்யாண விருந்துன்னு ஒரு விருந்துங்கிற ஒரு ஃபங்க்ஷன், அது சில சுமை அவங்களுக்கு இருக்கும். நீங்கள் அங்கே வந்து வேறு வேறு பணிகள்லாம் அவங்க செய்ய வேண்டியிருக்கும். அவங்கள்ட்ட போய் பேசிகிட்டு இருக்கிறதுனால அவனுக்கு காசு கொடுக்கணும், இவனுக்கு சம்பளம் கொடுக்கணும், எவ்வளோ வேலைகள் வச்சுருப்பாங்க, தலைக்கு மேலே கிடக்கும். அதனால் விருந்துக்கு போனால் சாப்பிட்டோன்னே பறந்துடணும், அங்கே இருக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் மார்க்கம் சொல்லுது. எதை வச்சு எப்படி சொல்லுதுன்னு கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனபை கல்யாணம் பண்ணிட்டாங்க.
கல்யாணம் பண்ணோன்னு என்ன செய்கிறாங்கன்னா அந்த விருந்து கொடுக்குறாங்க. விருந்து கொடுத்தவொடனே சாப்பிட்ட ஆளுக்கு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் உட்காந்துட்டு அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ போவாங்க அப்போ போவாங்க. ரசூல்லாம் என்ன செய்கிறாங்க பார்க்குறாங்க, போகவே மாட்டேங்கிறாங்க. அவங்க உட்காந்துக்கிட்டு அவ்வளோ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அதுலேயும் அவங்க திருமணம் இருக்கிறாங்க. மணமகன் மணமகள் அவங்க தனித்து அவங்க இருப்பதற்கு ஒரு ஒரு விருப்பத்தில் இருப்பாங்க, எந்த ஒரு மாப்பிள்ளை பொண்ணாக இருந்தாலும் அதையும் பாதிக்கும். ரெண்டாவது வந்து வேலையை முடித்தா தான் அடுத்தது வேலையை பார்ப்பாங்க. உட்காந்து பேசி அந்த மாதிரி உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு இவங்க இப்போ செய்கிற சரியில்லைன்னு தெரியுது, வெக்கப்படுறாங்க சொல்வதற்கு. என்ன போயிருங்க சொல்ல முடியாதுல்ல, சாப்பிட்டா ஒரு கிளம்புங்கன்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல மாட்டோம். அவங்க இப்போ நமக்கு போர் அடிச்சுக்கிட்டு இருந்தால் கூட நம்ம என்ன செய்வோம், சாப்பிட்டு இல்லை போயிட்டு வாங்கலாம் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னு கேட்டால் அவங்க வேறு மாதிரி எடுத்துக்கிடுவாங்க, வருத்தப்படுவாங்கன்னு நம்ம நினைப்போம்ல. நம்ம நினைக்கிற மாதிரி ரசூல்லா நினைக்கிறாங்க. அல்லாஹ் நினச்சுன்னா இதுக்கு வசனத்தை இறக்கிவிட்டான். அவங்க இவர் வெக்கப்படுவார், நான் வெக்கப்பட மாட்டேங்கிறான். அல்லாவுடைய ரசூல் உங்கள்கிட்ட வெக்கப்படுவார், சத்தியத்தை சொல்லுவார், நான் வெக்கப்பட மாட்டேன். அது எப்படி வருதுன்னு கேட்டால் 33வது சூறாவில் 53வது வசனம், உலாக்கின் இதா துழைத்தும், நீங்கள் விருந்துக்கு அழைக்கப்பட்டால், நபியுடைய வீட்டில் விருந்துக்கு அழைக்கப்பட்டால் ஃபத்ஹுலு போங்கள், உள்ள நுழைந்து சாப்பிடுங்கள். ஃபைதா தாய்த்தும் சாப்பிட்டு முடித்து விட்டால் ஃபன்தஷுரு விரைந்து வெளியேறுங்கள். சாப்பிட்டா என்ன செய்யணும், வர வரன்னு போயிட்டே இருக்கணும். பேசிகிட்டு இருக்க ஆசையாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு பிறகு சந்திப்பீங்க. அந்த குசலம்னு அப்போ விசாரிக்கக்கூடாது. போயிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு வந்து ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தை பார்த்து விசாரிச்சிக்கிற வேண்டியதான். சாப்பிட்டா என்ன செய்யணும்னா வேகமாக போய்விட வேண்டும். வலா முஸ்தன் சீனலி ஹதீஸின், ரசூல்லாவோட பேசிக்கிட்டு இருப்பதில் லைத்து போய் இருந்துடாதீங்க. ரசூல்லாவோட பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த கல்யாணத்தை வச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் ரசூல்லாவோட பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அது வந்து அவங்க என்ன கேட்டால் ஃபைன்னதாலிக்கும் யூதின் நபிய, இது ரசூல்லாவுக்கு இவர் மனவேதனை ஏற்படுத்தும். என்னடா வந்து போட்டு போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க ரசூல்லா. ஃபையஸ்தஹி மின்கும், உங்கள்கிட்ட அதை கூறுவதற்கு வெக்கப்படுவார் ரசூல், வெக்கப்படுவார். வல்லாஹு லா யஸ்தஹி மினல் ஹக்கி, அல்லாஹ் வந்து சத்தியத்தை சொல்ல வெக்கப்பட மாட்டான். நான் இப்போ சொல்கிறேன் வெளியே இருங்கிறாங்கிறான், அவர் சொல்ல மாட்டார், நான் சொல்கிறேங்கிறான் அல்லாஹ். அவர் ரசூல்லா வந்து ஒரு நீங்கள் சங்கடப்படுவீங்கன்னு நினச்சிக்கிட்டு சொல்லாமல் இருப்பாங்களே தவிர உங்கள்கிட்ட பேசுகிறத வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட விரும்பி பேசுகிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி கல்யாண விருந்துலாம் யார் விரும்பிலாம் பேச மாட்டாங்க. ஒரு ஃபங்க்ஷனில் பேச மாட்டாங்க. ஒரு ஃபங்க்ஷனில் அந்த ஃபங்க்ஷனில் தான் குறியாக இருப்பாங்களே தவிர அந்த ஃபங்க்ஷனில் யாராவது பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஏன் நம்ம எவ்வளோ வேலை இருக்குது, அடுத்தடுத்த காரியங்கள்லாம் இருக்குது, இந்த நேரத்தில் எதுக்கு போட்டுட்டு அறுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நினைப்பாங்க எல்லாரும். ஆனால் சொல்ல மாட்டாங்க. அதை வந்து இப்போ அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்துட்டான். அப்போ நம்ம அந்த வீட்டுக்காரர் சொல்லாட்டா கூட அந்த குர்ஆன் வசனத்தை வச்சு என்ன செய்யணும், நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கணும். எந்த விருந்துக்கு போனாலும் சரி, விருந்துங்கிறது அது ஒரு நிகழ்ச்சி, அது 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 ஒரு சுமை. அது அந்த பணிகளை அவங்க செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு தலையிலேருந்து என்ன செய்யும், சுமையை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம கொடுக்குற காது கொடுத்தெல்லாம் வாங்க மாட்டாங்க, எந்த செய்தியும் வாங்க மாட்டாங்க. நீ பேசுகிறங்கிறதுக்கான சில இதில் ஆட்டிக்கிடுவாங்க, கேட்குறான் எப்படி ஆட்டிக்கிடுவாங்களே தவிர மனசுரம் என்ன இருக்கும், எப்படா தொலைவான் இருக்கும். அன்பாக கூப்பிட்டு போட்டு எப்படா தொலைவாண்டாக்குறது நல்லதா?
சாப்பிட்றதுக்கு அன்பாக கூப்பிட்டாங்க, சாப்பிட்டு முடிச்சோன்னு நினைக்கிறாங்க, இவன் இப்போ போவான்னு நினைக்கிறாங்க. அப்படி நம்ம நடக்கக்கூடாது. வெளியேறணும். அவங்கள்ட்ட ஃபார்மாலிட்டிஸ்னு சொல்லுவாங்க, இருந்துட்டு போங்களேம்பாங்க. அது கேட்கக்கூடாது, அது ஃபார்மாலிட்டி. அது இருந்துட்டு போகணும்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு வேலை பளு இருக்கும் பொழுது இருந்துட்டு போங்கங்கிறது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொன்னாலும் நீங்கள் என்ன செய்யணும், இல்லை வரேன்னு போயிடணும். அல்லாஹ்வுடைய வசனம் தான் நமக்கு யாபத்து இருக்கணும். 33வது சூறாவில் 53வது வசனத்தில் வைதா தாயிம்தும் ஃபன்தஷிரு, சாப்பிட்டு விட்டால் விரைந்து வெளியேறி விடுங்கள். இது ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு உள்ள விஷயமா இருந்தாலும் பொதுவாகவும் இந்த சட்டமே எல்லாரும் கடைப்பிடிக்கணும். ஏன்னா அவங்க அந்த ரசூலுல்லாவுக்கு வேதனை வர்ற மாதிரி இன்னொரு முஸ்லீமுக்கு வேதனை வரக்கூடாதுல்ல. ரசூல்லா வேதனைப்படுத்தக்கூடாது, மற்ற மூமின்களை வேதனைப்படுத்தலாமா? வேதனைப்படுத்துன்னு சொல்லுது. ரசூல்லா மனவேதனை அடைவார்கள்னு வருது. இதில் ரசூல்லா மனவேதனை அடைகிற மாதிரி தானே என் வீட்டில் வந்து நானும் அடைவேன், உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வேதனை அடைவீங்கல்ல. அப்போ யார் விருந்து கொடுக்குறார் அவர் வேதனைப்படுத்தல் முஸ்லீமுடைய பண்பாக இருக்க முடியாது. எந்த ஒரு மனுஷனுக்கும் வேதனை கொடுக்கக்கூடாது. அதனால் விருந்தில் ஒரு முக்கியமான அம்சம் என்னென்னு கேட்டால் அங்கே டேராகவே போடக்கூடாது. சீக்கிரம் காலியான பந்திலாம் கூட என்ன செய்யணும்னு கேட்டால் ரொம்ப இழுக்கிற காரணமே சாப்பிட்டுக்கிட்டே நின்றுக்கிட்டே இருப்பாங்க, உட்காந்துட்டே இருப்பாங்க. இலை எடுக்கிற எடை எடுக்க வந்தாலும் இப்போ உட்காந்துக்கிட்டே நோண்டிகிட்டு இருப்பாங்க. டக்கு டக்கு டக்குன்னு பாஸ் ஆனோம்னு சொன்னால் 100 பேரை கூட 100 பந்தி கூட ஒரு மணி நேரத்தை வச்சு கொடுத்துடலாம், பெரிய கஷ்டமாக இருக்காது. அப்படின்லாம் ஒரு விஷயம் இருக்குது. இந்த விஷயமாக குரான்லையும் இருக்கிறது. இந்த சம்பவமாக இது எப்படி வருதுன்னு கேட்டால் புகாரில் இது யாரை பற்றி இறங்குனுச்சுன்னு கேட்டால் எல்லாம் வந்தாங்க, சாப்பிட்டாங்க, போயிட்டாங்க. 3 பேர் மட்டும் உட்காந்துட்டு இருந்தாங்களாம். அந்த ஹதீஸில் வருது, புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் 4791 ஹதீஸில் ஒரு 3 பேர் வந்து என்ன செய்கிறாங்க, உட்காந்துட்டே இருக்கிறாங்க. ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா இவங்க போகிறதுக்காண்டி இப்படி வர்றாங்க அப்படி வர்றாங்க அப்படி சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் சிக்னல் கொடுத்து பார்க்குறாங்க, அவங்க ஒன்றும் விலகுற மாதிரி இல்லை. அப்போ தான் அந்த வசனம் அருளப்படுது. அந்த 3 பேர் உட்காந்துக்கிட்டு தொந்தரவு பண்ணதுனால என்ன செய்ய வசனம் அருளப்படுகிறது. அதனால் விருந்துக்கு போனோம் என்று சொன்னால் விரைவாக என்ன செய்யணும், வெளியேறிடணும். அடுத்தது என்னென்னு கேட்டால் இது இந்த காலத்தில் வந்து உள்ள உங்களுக்கு தேவைப்படாத விஷயந்தான். இந்த காலத்தில் இப்படி நிலைமை இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹ்வோட காலத்தில் எப்படின்னு கேட்டால் எல்லாம் வறுமை, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். விருந்துக்கு ஒருத்தர் அழைக்கிறாருன்னு சொன்னால் கணவன் மனைவி மாத்திரம் இருப்பாங்க. அப்போ அன்னைக்கு தான் ஒரு நாள் நல்ல சாப்பாடு வருது. கணவன் மட்டும் போய் சாப்பிட்டு மனைவிக்கு விட்டு அம்மா அவங்க சங்கடப்படுவாங்கல்ல, என்னை மட்டும் விருந்து கூட நான் சாப்பிட்டு வந்துட்டேன், என் மனைவி வந்து என்ன செய்கிறாங்க, அவங்களும் 3 நாளாக சாப்பிடலன்னு எனக்கு தெரியுது அப்படின்னு தான் அந்த சமுதாயம் இருந்தது. தண்ணியை குடிச்சிட்டு இருந்தாங்க, எந்த சாப்பாடும் இல்லாமல் இருந்தாங்கன்னு. ஒருத்தர் விருந்துக்குன்னு அழைக்கிறாருன்னு சொன்னால் என்ன செய்யணும், இந்தப்பா நாங்கள் 2 பேர் இருக்கிறோம், நாங்களும் 3 நாளாக சாப்பிடல, அதனால கூப்பிட்டா 2 பேரையும் கூப்பிடு, இல்லாட்டி வரமாட்டேன் உரிமையாக கேட்கலாம். எப்படி கேட்கலாம்? கூப்பிட்டீங்கன்னா 2 பேரை கூப்பிடு, என் மனைவி மட்டும் நான் மட்டும் தின்னுட்டு வர முடியுமா? அவங்களுக்கு நான் தான் சோறு கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன், நான் எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு அந்த மாதிரி அவங்களும் கஷ்டப்படுறாங்க. நல்ல சாப்பாடு பார்த்து ரொம்ப நாளாச்சு, நீ இன்றைக்கி தான் விருந்துக்குன்னு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லலாமான்னா சொல்லலாம். ஆனால் இந்த காலத்துக்கு அப்படி இல்லை, எல்லாருமே நான் சாப்பிட்டுட்டு தான் 3 நாள் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறோம். ரசூல்லா காலத்து அப்படி இருந்தாங்க. சாப்பாடுங்கிறதே 3 நாளைக்கு இல்லாமல் 2 நாளைக்கு இல்லாமல் பச்சை தண்ணியை குடிச்சிக்கிட்டு பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது அப்போ அந்த பசியில் இருக்கிறாங்க. ரசூல்லா செஞ்சுருக்கிறாங்கிறேன், நீங்கள் கேட்குற நாங்கள் கேட்குற ரசூல்லா நினைஞ்சாங்க, என் மனைவியும் கூப்பிட்டா தான் வருவேன்ட்டாங்க. ரசூல்லா விருந்து கூப்பிட்றாரு, ஒரு ஆள் வந்து கூப்பிட்றாரு. இது முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ் என்ன வருதுன்னு கேட்டால், ஒரு ஃபார்சி ஈரான்காரர், அவர் பார்சிக்காரர்னா ஈரான்லேருந்து வந்து ஹிஜ்ரத் பண்ணி வந்தவராக இருப்பார். அவர் வந்து என்ன செய்வாராம், ரொம்ப நல்ல குழம்பு வைப்பதில் ஃபேமஸான ஆளாம். அவர் சால்னா வச்சு அப்படி இருக்கும்னு செய்வாங்கல்ல, அந்த மாதிரி பேர் எடுத்த ஒரு ஆள் என்ன செய்கிறாருன்னா, ரசூல்லாட்ட வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வரணும் அப்படின்னு கூப்பிட்றாரு. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இல்லைப்பா இந்த ஆயிஷா இருக்கிறாங்க, அவங்களையும் கூப்பிட்டா நான் வர்றேன். அவர் ஒரு ஆளுக்கு தான் பண்ணியிருப்பார் போல இருக்குது. இல்லை நீங்கள் மட்டும் வாங்கங்கிறார் மறுபடி. இல்லை இல்லை ஆயிஷாவையும் கூப்பிட்டா கூப்பிட்டு, இல்லை நீ போ நான் வரல அப்படிங்கிறாங்க. மூணாவது தடவை சொன்ன பிறகு சரி வாங்குங்கிற அவர் ஏதாவது யாருக்காவது குறைச்சிட்டு கூடணும்னு நினச்சிருப்பார். அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டால், கேட்டு வாங்கன்னு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அந்த காலத்தில் இருந்து பார்த்தா அது அதனுடைய விளங்கு நமக்கு இப்போ விளங்காது. நம்ம இப்படி கேட்க மாட்டோம், என் மனைவியும் கூப்பிட்டு வரேன் நம்ம என்ன சொல்ல மாட்டோம். ஏன்னு கேட்டால் அந்த மனைவி விரும்பவும் மாட்டாங்க, அவங்க வீட்டில் சாப்பிட்டுக்குருவாங்க. இந்த சாப்பாடு இல்லை, இப்போ சாப்பாடு தான் வேணுங்கிற ஒரு காலம் அது. அந்த சாப்பாடுங்கிறது மஸ்ட்டு அவசியமான ஒரு காலம். இந்த விருந்து சாப்பாடு தான் ஒரு நல்ல சாப்பாடுன்னு அவங்களுக்கு கிடைக்கும். மற்ற சாப்பாடுகள்லாம் சும்மா பேரிச்சம்பழம் தண்ணி தான். 2 பேரிச்சம்பழம் சாப்பாடு அடுப்பே புகையாது. மூணு நாளைக்கு 3 மாதம் வந்துடும் அடுப்பு எரிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற ஒரு சமுதாயத்தில் வந்து ஆயிஷா 2 பேரும் நீ பட்டினி நான் பட்டினியாக இருக்கிறோன்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது ரசூல்லா மட்டும் விருந்து கூப்பிட்டு போனால் அந்த மனைவி என்ன நினைப்பாங்க, நம்மளும் பட்டினி ஆகிறவர் இவரோட தின்ட்டு வந்துட்டார் நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு ரசூல்லா ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், வ ஹாதிஹிலி ஆயிஷா, இந்த ஆயிஷாவை காட்டி இவங்களையும் கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் இல்லைங்க அப்படிங்கிறாரு. இல்லை அப்படின்னா போ, அவன் நான் விருந்துக்கு வரலங்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறாங்க அவனையும் கூப்பிடுங்கிறாங்க. கடைசியில் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், சரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் என்ன செஞ்சாங்க, சேர்ந்து போய் சாப்பிட்டு சேர்ந்தே வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்கன்னு ஹதீஸ் இருக்குது, முஸ்லீமில் வருகிறது. இதே கருத்தில் உள்ள ஹதீஸ் வந்து தாரமியில் வேறு அறிவிப்பாளர் வரிசையில் வருகிறது. இதே கருத்து தான். இதே மாதிரி ஆயிஷா நாயகி கேட்டாங்கன்னு வருது. அப்போ இது வந்து நீங்கள் வந்து இந்த காலத்துக்கு உங்களுக்கு வித்தியாசமாக தெரியும். இந்த காலத்தில் இது விளங்க இயலாது, புரிஞ்சுக்கிறாரு. ரசூலுல்லாஹ் போயிட்டு சாப்பாடு கூட்ட போயிட்டு வர வேண்டியானா, என் பொண்டாட்டியை கூப்பிடுங்கன்னு சொல்கிறாங்கன்னு அப்படி பார்ப்பீங்க. அது அந்த காலத்தில் நீங்கள் இருந்தால் அது விளங்கும். இதனுடைய விளக்கம் என்ன செய்யும், அந்த காலத்தில் நம்ம இருந்தோம்னா அந்த சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் இப்படி தான் கேட்குறது தப்பு இல்லை. ஆனால் நம்ம காலத்தில் வந்து கணவனை விருந்து கூட மனைவியும் கூப்பிட்டு நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னு கேட்டால் மனைவியை சாப்பிடுவாங்க, இங்கே இல்லாட்டி அங்கே இல்லாட்டி வீட்டில் சாப்பிட்டுக்குருவாங்க. இந்த மாதிரி சாப்பாடு கிடைக்காத ஒரு சமுதாயமாக நம்ம இல்லை. கிடைக்காத சமுதாயத்தில் இருந்தால் இதை செய்யலாம், இன்றைக்கும் செய்யலாம். அதை ஒரு கிடைக்காத ஒரு சமுதாயம், சோமாலியா மாதிரி பஞ்சம் பசி பட்டினியில் வீழ்ந்து கிடக்குறாங்க. அவங்க வீட்டில் 2 பேர் தான் இருக்கிறாங்க. 2 பேரில் ஒரு ஆள் மட்டும் தின்ட்டு வந்து ஒரு ஆள் விட்டால் நல்லா இருக்காதுன்னு இருக்கும்போது அப்படி சிலர் இருப்பாங்க. அப்படி இருந்தால் அவர்களும் இதை கடைப்பிடிக்கலாம். அந்த நான் மட்டும் வரமாட்டேன், என் மனைவியும் சாப்பிட்டு பல நாளாச்சு, கூப்பிட்டா 2 பேரையும் கூப்பிடு, இல்லாட்டி நாங்கள் 2 பேரும் இந்த பட்டினியாக கடந்துக்கிறோம்னு சொல்லி முடிவெடுக்கிற ஊர்கள் சில பகுதிகள் இருக்கிறது. ஒரு காலத்தில் ஏற்படவும் செய்யலாம். ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்த அதே மாதிரியான வறுமை பிறிதொரு காலத்தில் கூட வரலாம்ல, பிறிதொரு காலத்துலையும் வரலாம். அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் அப்போ இது தேவைப்படும். இப்போ நம்ம காலத்தில் வந்து என்ன செய்கிறதுல இப்படி நம்ம அப்படி கேட்டால் தப்பு கிடையாது. கேட்டால் ஆனால் நம்ம கேட்க மாட்டோம், கேட்க தேவையில்லை. என் மனைவியும் கூப்பிடுன்னு சொல்கிற அளவில் பஞ்சம் பசி இல்லை, பொருளாதாரம் செழிச்சு போச்சு, காசு பணம் அதிகமாக புழங்கக்கூடியதாக இருக்குது. ஏழையாக இருந்தால் கூட அவர் 3 வேளை சாப்பிட்றாங்க. இப்போ பரம ஏழையாக இருந்தாலும் 3 வேளை சாப்பிட்றாங்களா இல்லையா? சாப்பிட்றாங்க. என்ன ஏழைன்னா அவங்களுக்கு அந்த ஆடம்பர பொருள் தான் இருக்காது. ஏழைக்கும் பணக்காரனுக்கு இப்போ உள்ள வித்தியாசம் என்னென்னு கேட்டால், டிவி, ஃப்ரிட்ஜு, உயர்ந்த செல்ஃபோனு இதுகள்லாம் இருக்காது தான் ஏழைன்னு சொல்லுவீங்களே தவிர, சோறு இல்லாதவன் ஏழையா?
சோறு இல்லாதவங்க யாருமே கிடையாது. எந்த ஒரு குடிசையில் இருக்கிறவனாக இருந்தாலும் சரி, 3 வேளை அவனுக்கு சாப்பாடுக்கு சம்பாரிச்சிடறான், சாப்பாடு கிடைச்சிருது. அந்த காலத்தில் உள்ள நிலைமை அப்படி இருக்கலை, சாப்பாட்டுக்கு சம்பாதிக்க முடியாது. அதனால உள்ள விஷயத்தை விளங்கிக்கிறணும். அடுத்தது என்னென்னு கேட்டால்,